வணக்கம். நடிகர் திலகத்தின் வசனமழை. முதலில் பராசக்தி. என் தங்கையின் வழக்கு. தங்கையின் மானத்தை அழிக்க எண்ணிய மாவாவிக்கு புத்தி புகட்ட அண்ணன் ஓடுவதில் என்ன தவறு? கல்யாணி தற்கொலை செய்து கொள்ள முயன்றது ஒரு குற்றம், குழந்தையை கொன்றது ஒரு குற்றம், நான் பூசாரியை தாக்கியது ஒரு குற்றம். இத்தனை குற்றங்களுக்கும் யார் காரணம்? கல்யாணியை கஞ்சிக்கில்லாமல் அலையவிட்டது யார் குற்றம்? விதியின் குற்றமா? அல்லது விதியின் பெயரைச் சொல்லி வயிறு வளர்க்கும் வீணர்களின் குற்றமா? பணம் பறிக்கும் கொள்ளை கூட்டத்தை வளரவிட்டது யார் குற்றம்? பஞ்சத்தின் குற்றமா? அல்லது பஞ்சத்தை மஞ்சத்திற்கு வரவழைக்கும் மஞ்சகர்களின் குற்றமா? கடவுள் பெயரால் காம லீலைகள் நடத்தும் போலி பூசாரிகளை நாட்டிலே நடமாடவிட்டது யார் குற்றம்? கடவுளின் குற்றமா? அல்லது கடவுளின் பெயரைச் சொல்லி காலாட்சேபம் நடத்தும் கைவர்களின் குற்றமா? இக்குற்றங்கள் களையப்படும் வரை குணசேகரன்களும் கல்யாணிகளும் குறையப் போவதில்லை. இதுதான் எங்கள் வாழ்க்கை ஏட்டில் எந்த பக்கம் புரட்டினாலும் காணப்படும் பாடம், பகுத்தறிவு, பயனுள்ள அரசியல் தத்துவம். வணக்கம். வீரபாண்டிய கட்டபொம்மன். ஜாக்சன் துரையுடன் வீரபாண்டிய கட்டபொம்மன் பேசிய வீரவசனம். கிஸ்தி, திரை, வரி, வட்டி. வானம் புரிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா? ஏற்றம் இறைத்தாயா? நீர்ப்பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா? நாற்று நட்டாயா? களை பறித்தாயா? கன்னிவாழ் உழவர்க்கு கஞ்சிக்கலையும் சுமந்தாயா? அல்லதங்கு கொஞ்சி விளையாடும் எம்குலப் பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா? அல்லது நீ மாமனா மச்சானா? மானம் கெட்டவனே, எதற்கு கேட்கிறாய் திரை? யாரை கேட்கிறாய் வரி? போரடித்து நெற்குவிக்கும் மேலை நாட்டு மறவர் கூட்டம் பரங்கியரின் உடலையும் போரடித்து தலைகளை நெற்கதிர்களாய் குவித்துவிடும். ஜாக்கிரதை. வணக்கம். புதிய பறவை கிளைமேக்ஸின் சிவாஜி வசனம். லதா, உன்னை மனைவி அடையணுங்கிறதுக்காகத்தானே என் ரகசியங்களை எல்லாம் என்ன மறந்து வெளியிட்டேன். உணர்ச்சி வசப்பட்டு நான் சொன்ன உண்மைகள் என் வாழ்க்கைக்கே உழ வச்சிடுச்சு. உன் உதவியால வாழ்க்கை வானத்துல புதிய பறவையா வட்டமிட நினைச்சேனே லதா, லதா, என்னை கைது செய்ய நீ வேற எந்த வேஷத்தையாவது போட்டிருக்க கூடாதா? பரிதாபத்துக்குரிய என் வாழ்க்கையில படையெடுக்க உன் கைக்கு கிடைச்சது காதல்ங்கிற அந்த புனிதமான மலர்தானா? அதை வச்சா நீ என்னை வீழ்த்திட்ட. ஐயோ சொல்லு லதா, ஆசமரத்துல கல்லு கட்டுனது, என் கூட ஆடி பாடுனது அத்தனையும் நடிப்பா? சொல்லு லதா, நடிப்பா?
வணக்கம். வசந்த மாளிகை, சிவாஜியின் காதல் வசனம். லதா, இந்த ஒரு விஷயத்துல மட்டும் நீ என்னை ஜெயிக்க முடியாது. ஏன் தெரியுமா? இந்த இதயம் இருக்கே, அது ஒருத்தருக்கு கொடுக்காத வரைக்கும் விசாலமா இருக்கும். கொடுத்ததுக்கு அப்புறம் ரொம்ப சுருங்கி போயிடும். அடுத்தவங்களுக்கு இடம் கொடுக்க சம்மதிக்காது. அந்த இதயத்தை ஒரு தேவதைக்கு அர்ப்பணிச்சிட்டேன். அந்த அன்பு தெய்வம் குடியிருக்கிற கோயிலை நீ பார்க்க வர்றியா? வா, பார், பார். என் காதல் தேவதைக்கு நான் கட்டியிருக்கும் இந்த ஆலயத்தை பார். என் உள்ளத்திலே படர்ந்திருக்கும் முல்லை கொடிக்கு நான் அமைத்திருக்கின்ற பந்தலை பார். என் இதய சாம்ராஜ்ய தலைவியின் ஆட்சி ஆரம்பமாகப் போகும் அன்பு மாளிகையை பார். என் கண்களை திறந்துவிட்ட காதல் தெய்வம் காலமெல்லாம் கழித்திருக்க நான் கட்டிய வசந்த மண்டபத்தை பார். வானத்து நிலா நீராடு இறைவன் மேகத்தை படைத்தான். என் வாழ்வின் நிலா நீராடு நான் இந்த பொய்கையை படைத்தேன். இது இறந்து போன ராணிக்காக கட்டப்பட்ட தாஜ்மஹால் அல்ல, உயிரோடு இருக்கும் என் காதலிக்காக கட்டப்பட்ட வசந்த மாளிகை. இது சமாதி அல்ல, சந்நிதி. ஆண்டவன் மட்டும் எனக்கு பறக்கும் சக்தியை கொடுத்திருந்தா ஆகாயத்திலே மின்னிக் கொண்டிருக்கும் அத்தனை நட்சத்திரங்களையும் எடுத்து வந்து இங்கே தோரணம் கட்டி தொங்குவிட்டிருப்பேன். வானத்து நிலவை பறித்து வந்து இந்த வசந்த மாளிகைக்கு வண்ண விளக்காக அமைத்திருப்பேன். என்ன செய்வது? எனக்கு அந்த சக்தி இல்லையே, சக்தி இல்லையே. என்ன பார்க்கிறாய்? அவளை பார்க்க வேண்டுமா? வா என்னோடு. உள்ளே சென்று பார். அங்குதான் என் இதயம் இருக்கிறது. அவளும் இருக்கிறாள். நீ திரும்புகின்ற திசையெல்லாம் அவள் திருவுருவம்தான் காட்சியளிக்கும்.